ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு ரெண்டு பெண்ணுங்கள் இடையில் மலர்ந்த உண்மையான ஒரு லெஸ்பியன் காதலை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதேமாதிரி லெஸ்பியன் காதல் ம மலர்ந்த பிறகு அவங்க ரெண்டு பேரும் எப்படி பஜனை பண்ணிவிட்டு அந்த பஜையில் ஒரு இசை அம் பண்ணாங்க, அந்த இசை மழையிலேயே அவங்க ரெண்டு பேரும் நனைஞ்சிட்டாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் புதுசாக நம்ம சேனல் பார்க்குறதா ஒரு லைக் ஒரு கமெண்ட் பண்ணிவிடுங்க. அதேமாதிரி கமெண்ட் செக்ஷனில் ஹைப்புன்னு சொல்லிட்டு பாயிண்ட்ஸ் வந்துருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அது நிறைய பாயிண்ட்ஸ் கொடுத்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி இன்னும் கொஞ்சம் நான் நிறைய வீடியோ போடுவேன். சரி, டைரெக்டாக வாங்க நம்ம கதைக்குள்ளேயே போயிடலாம். என்னோடய பேர் வந்து பார்கவி. நான் வந்து தூத்துக்குடி மாவட்டத்தில் தான் இருக்கேன். எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்து பசங்கனாலே கொஞ்சம் பிடிக்காம இருந்துச்சு. அது என்னன்னே எனக்கு தெரியல. ஸ்கூல் லைஃப்லேருந்து அப்படி தான் இருந்துச்சு எனக்கு. நான் காலேஜ் ஸ்கூலுக்கு போவேன், எல்லார்கிட்டையும் பசங்க பசங்கிட்டலாம் பேச ட்ரை பண்ணுவேன். பட் என் உள் மனசு வந்து யார்கிட்டும் பேசாத பழகாத அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டே இருக்கும். அது எனக்கு என்னன்னே தெரில. அப்படியே ஸ்கூல் ஒரு பன்னெண்டாவது வந்த பிறகு தான் எனக்கே தெரிஞ்சிச்சு நான் ஒரு லெஸ்பியன்னு, அதனால தான் உனக்கு வந்து பசங்கனால புரிய பிடிக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு என் மனசே எனக்கு சொல்லிச்சு. அதேமாதிரி நான் ஹார்மோன்லாம் எனக்கு நிறைய சேஞ்ச் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் நான் பசங்கிட்ட பேசுகிறதே வந்து நிப்பாட்டிட்டேன். நான் வந்து பொண்ணுங்கிட்ட பேச அழகு பழக ஆரம்பிச்சுட்டு, பொண்ணுங்க என் மேலே டச் பண்ணாலும் சரி, அவங்ககிட்ட நான் கிட்ட நின்று பேசினாலும் சரி, எனக்கு ஒரு விதமான ஒரு உணர்ச்சி வரும். அது என்னன்னே எனக்கு அப்போ தெரில. அதுக்கப்புறம் அப்புறமா தெரிஞ்சது நான் ஒரு லெஸ்பியன்னு, நம்ம வந்து இன்னொரு பொண்ணை தான் லவ் பண்ண முடியும், இன்னொரு பொண்ணு கூட தான் நம்ம கல்யாணம் பண்ண முடியும், இன்னொரு பொண்ணு கூட தான் நம்ம பஜனை பண்ணிட்டு ஜாலியாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அப்புறம் தான் போக போக தான் எனக்கு தெரிஞ்சிச்சு. சரி, ஸ்கூல் லைஃப் முடித்தோடனே நான் முடிவு பண்ணிட்டேன், எப்படியாவது நம்ம வந்து காலேஜுக்கு போய் சேர்ந்து அங்கே ஏதாவது ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டு ஜாலியாக நம்ம விளையாடிட்டு பஜனை பண்ணிட்டு ஹாப்பியாக இருக்கணும்னு சொல்லி முடிவு பண்ணிட்டேன் நான். அங்கே தூத்துக்குடியில் எனக்கு காலேஜில் சீட்டே கிடைக்கல. அதனால் பக்கத்தில் வந்து ராமநாதபுரத்தில் எனக்கு வந்து ஒரு காலேஜில் வந்து சீட் கிடச்சிச்சு. ஏன்னா நான் கொஞ்சம் படிப்பில் கொஞ்சம் வீக்கு, கம்மி மார்க்னால அங்கே ஹாஸ்டலில் போய் சேர்ந்துட்டேன் நான். ஹாஸ்டலில் போய் சேர்ந்துட்டு அங்கே நிறைய பொண்ணுங்க இருந்தாங்க, சீனியரு ஜூனியர் எல்லாமே. சீனியர் அக்காலாம் என்னை வந்து ரேக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா நான் ஒரு ஜூனியர் பொண்ணு. அங்கே போனோன்னே நிறைய அக்காவங்க வந்து யார் என்ன ஏதுன்னு கேட்டாங்க. இந்த மாதிரி நான் பார்க்கவிக்கா இங்கேருந்து வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்னை வந்து நீ யாரையாவது லவ் பண்ணுறியா, ஏ உனக்கு எத்தனை பாய் ஃப்ரெண்டு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்னை மிரட்டினாங்க. பட் எனக்கு புது இடம்னாலே நான் ரொம்ப பயந்து நான் யாரையும் லவ் பண்ணல லவ் பண்ணேன்னு சொன்னோடனே சீனியருங்க வந்து யாருமே என்னை நம்பவே இல்லை. ஏண்டி இப்போ இருக்க பொண்ணுங்கள்லாம் காலேஜில் வ வரதுக்கு முன்னாடி எல்லாம் பாய் ஃப்ரெண்டோட தான் வரீங்க, நீ என்னடி இப்படி புதுசாக சொல்கிறேன்னு சொல்லிட்டு எல்லாம் என்னை திட்டினாங்க. ஆனால் அது வந்து நான் ஒரு லெஸ்பியன் சொல்லிட்டு யார்கிட்டையும் சொல்லவே இல்லை. ஏன்னா சொன்னாங்க எல்லாம் நம்மளை வந்து ஒரு விதமாக பார்ப்பாங்க, பேசுவாங்க, பழகுவாங்க. அதனால நான் என்கிட்ட அந்த மாதிரி பேசினதே இல்லை. பட் இருந்தாலும் எனக்கு வந்து சீனியரில் ஒரே ஒரு அக்கா மேலே எனக்கு அவ்வளோ ஈர்ப்பு. அந்த அக்கா பேர் வந்து விஜி. எனக்கு அந்த அக்காவை பார்த்த உடனே பிடிச்சிருச்சு. எப்படியாவது இந்த அக்காவை கல்யாணம் பண்ணிட்டு நம்ம பஜனை பண்ணிட்டு விளையாடிட்டு ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு ஆசை. பட் அந்த அக்கா வந்து சைலண்ட்டாகவே இருப்பாங்க, விஜி அக்கா. அந்த அக்கா நம்மளை எப்படியாவது பேசுவாங்களா பழகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப ஆசைப்பட்டேன் நான்.
அதே மாதிரி ஒரு நாள் வந்து கேன்டீனில் நின்று இருந்தாங்க. அப்புறம் க்யூவில் நிற்கணுன்னே நான் அவங்க பின்னாடி போய் நின்றுட்டேன். நின்ட்டோன்னே அக்கா ஹாய் அக்கா, நான் தான்க்கா பார்கவி, இந்த மாதிரி ஜூனியர்க்கா, இந்த இந்த காலேஜில் சேர்ந்துருக்கேன் அப்படின்னு சொன்னோடனே சரிம்மா சரிம்மான்னு சொல்லிட்டு லைட்டாக சிரிச்சுட்டு கம்முன்னு இருந்துட்டாங்க. அந்த அக்கா வந்து பேசவே மாட்டேன்றாங்க யார்கிட்டயும், என்னன்னே தெரில. எனக்கு ரொம்ப டவுட்டாகவே இருந்துச்சு. அதுக்கப்புறம் நிறைய பேர்கிட்ட போய் கேட்டேன், ஏன்டா அந்த அக்கா பேசவே மாட்டேன்றாங்க அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லைடா அந்த அக்காவுக்கு வந்து லவ் ஃபெயிலியரு, ஒரு பையனை வந்து ஏமாற்றிட்டானா, அந்த துக்கத்துலேயே இருக்காங்க, டிப்ரெஷன்லேயே, அந்த டிப்ரெஷன் வெளில வரல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்கிட்ட சொன்னாங்க. அப்போ தான் எனக்கு புரிஞ்சிச்சு, ஓகே அவங்களுக்கு வந்து இப்போ ஆறுதலுக்கு ஒரு பொண்ணு தேவை, அந்த பொண்ணு நம்ம நடுவில் போய் பூந்துட்டு அந்த அக்காவை கல்யாணம் பண்ணிட்டு நம்ம ஜாலியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் மனசாரியே நினச்சிட்டேன். அதுக்கப்புறம் அந்த அக்கா கிட்டே நானே போய் நிறைய வாட்டி போய் பேச ஆரம்பிச்சிட்டேன்னு, அக்கா நீங்கள் எல்லாம் ஃபீல் பண்ணாதீங்கக்கா, இந்த பசங்களே இப்படி தான்க்கா, பைத்தியக்கார பசங்க வருவாங்க, பஜனை பண்ணுவாங்க, மேட்டர் பண்ணுவாங்க, முடித்தோடனே நம்மளை கழட்டி விட்டுருவாங்க, அதனால நீங்கள் பசங்களாம் நம்பாதீங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு நான் தோள் மேலே கை போட்டு அவங்களுக்கு எவ்வளோ அரவணைக்க முடியுமோ அவ்வளோ அரவணைச்சு பேச பழக ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் அந்த விஜய் அக்காவே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, நீ என்னம்மா நீ ஜூனியர் பொண்ணு, ஆனால் நீ வந்து என் மேலே இவ்வளோ பாசம் வச்சுட்டு எனக்கு வந்து இவ்வளோ அரவணைப்பாக தர, என் கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸே என்னை யாரும் கண்டுக்க மாட்டேன்றாங்க, நீ எப்படியாவது டிப்ரெஷனில் போய் எப்படியாவது ஒரு சைக்கோத்தனமாக பண்ணிட்டு போ அப்படின்னு சொல்கிறாங்க, ஆனால் நீ ஒரு ஜூனியர் பொண்ணு, என்னை பார்த்தோன்னு அவ்வளோ பிடிச்சி போயிடுச்சாம்மா அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஆமாம் ஆமாங்க்கா, எனக்கு வந்து உங்களை ரொம்ப பிடிக்கும், அதனால தான்க்கா நீங்கள் எவ்வளோ நீங்கள் என்னை வெறுத்தாலும் நானே வந்து பேசுகிறேன் பாருங்கள். இப்போ இங்கே எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா சீனியருக்கு ஜூனியர் பிடிக்காது, ஜூனியருக்கு சீனியர் பிடிக்காது, ஆனால் எங்களுக்கு வந்து உன்னை ரொம்ப பிடிக்கும்க்கா அப்படின்னு சொன்னாங்க. என்னம்மா நீ இந்த மாதிரி சொல்கிற அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லை இல்லைக்கா நீங்கள் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கீங்க, அவ்வளோ அழகாக லட்சணமாக இருக்கீங்க, மாநிறமாக இருக்கீங்க, என் கலர்லேயே இருக்கீங்க, கண்ணெல்லாம் சூப்பராக குழி விழுது நீங்கள் சிரிச்சா, எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும்க்கா அப்படின்னு சொன்னாங்க. சரி சரிம்மா, இந்த மாதிரி வந்து எல்லார்கிட்டையும் சொல்லின்னு இருக்காது, எல்லாம் தப்பாக நினச்சிப்பாங்க அப்படின்னு சொன்னால், ஏன்க்கா எல்லாம் யாராவது தப்பாக நினச்சா நம்மளுக்கு என்னக்கா இருக்குது, நம்ம ஏன் ஜாலியாக இருக்கக்கூடாதா ஒன்றா அப்படின்னு கேட்டதுக்கு, என்னம்மா நீ என்னென்னமோ பேசுகிற அப்படின்னு சொல்லி சொன்னாங்க விஜய்க்கா. இல்லைக்கா நான் எப்படி சொல்கிறதுன்னு தெரில, சரிக்கா நம்ம பேசி பழகலாங்க்கா, மற்றெல்லாம் அப்புறமா சொல்கிறேங்க்கா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வந்துட்டேன் நான். அதுக்கப்புறம் விஜய்க்காவே ஒரு நாள் கால் பண்ணாங்க, பார்க்கவி எங்கம்மா இருக்க அப்படின்னு கேட்டாங்க என்கிட்ட. இல்லைக்கா இங்கே ஹாஸ்டலில் தான்க்கா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு, சரி சரி நான் படத்துக்கு போகலான்னு இருக்கேன், நான் மட்டும் தனியாக போகிறேன் வரியா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அடப்பாவி, இது தானடா ரொம்ப நாளாக எதிர்பார்த்துருந்தோம், படத்தில் யாரும் இருக்க மாட்டாங்க, கார்னர் சீட் வாங்கிட்டு நல்லா மஜாவாக என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டேன். அக்கா நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேங்க்கா அப்படின்னு சொல்லி சொல்லி அக்கா கார்னர் சீட்டு போடுங்கக்கா அப்படின்னு சொன்னோடனே விஜய்க்கா கேட்டாங்க, ஏம்மா ரெண்டு பொண்ணுங்க வச்சுட்டு என்னம்மா கார்னர் சீட்டு, நம்ம ஏதாவது ஒரு சீட்டில் கிடச்சா உக்காந்துக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இல்லை இல்லைக்கா நீங்கள் கார்னர் சீட் போட்டால் தான் நான் வருவேன்னு சொல்லிட்டு டாப்பில் லெஃப்ட்டில் கார்னர் சீட்டில் நானும் பார்கவி அக்காவும் விஜய் ரெண்டு பேரும் போய் உக்காந்துட்டோம். உட்காந்துட்டு ஒரு ஒரு பேய் படம், அதில் ஒரு பஜனை பண்ணுற மாதிரி ஒரு சில சீனெல்லாம் வந்துச்சு. சீன் எல்லாம் வந்தோடனே அக்காவை நான் டக்குன்னு கட்டி பிடிச்சிட்டேன். அக்கா எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குக்கா இந்த படத்தெல்லாம் பார்க்குறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ டேரெக்டாக எங்கே என்ன பண்ண முடியுமோ எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக டச் பண்ணிட்டேன் நான். அதுக்கப்புறம் அந்த அக்கா வந்து என்னடி நான் இதில் இருந்தனால எனக்கு ஒன்றும் தெரில, ஏதாவது பண்ணி அப்படின்னு கேட்டாங்க. இல்லை இல்லை அக்கா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு கேன்டீன் இருந்துச்சு, போய் உட்காந்து சாப்பிட்டு அதுக்கப்புறம் நான் அந்த அக்கா கிட்டே நான் என் லவ்வை வந்து ப்ரப்போஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இந்த மாதிரி விஜிக்கா நான் உங்களை வந்து லவ் பண்ணுறேன்க்கா, நான் ஒரு லெஸ்பியன்க்கா, நான் இவ்வளோ நாள் அது சொல்லலை, ஆனால் இப்போ நீ நானும் ரொம்ப பழகிட்டு உங்களுக்கு என்னை பிடிச்சிருக்கு போல இருக்குது, அதனால தான் நீங்கள் வெளில போகும்போது என்னை கூட்டின்னு போகிறீங்க, உங்களுக்கு தெரியும் என்னை பிடிச்சிருக்குதுன்னு, ஆனால் நீங்கள் மனசுலேயே வச்சுன்னு இருக்கீங்க, நீங்கள் வெளிப்படையாக சொல்ல மாட்டேன்றீங்க, அதனால தான் சரி நான் சொல்லலாம்னு சொல்லிட்டு சொல்கிறேங்க்கா, உங்கள் மனசில் என்ன இருக்குதுன்னு சொல்லுங்கக்கா, நீங்கள் என்ன லவ் பண்ணிட்டீங்களா இல்லையாக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்கவி சொன்ன உடனே விஜிக்கா வந்து ஏய் என்னடி இப்படி சொல்கிற, எங்கள் வீட்டிலலாம் இது ஒத்துப்பாங்களா தெரியாது அப்படின்னு சொன்னாங்க. இல்லை இல்லைக்கா உங்கள் வீட்டிலலாம் ஒத்துப்பாங்கக்கா, நீங்கள் பயப்படாதீங்கக்கா, நம்ம தான் இப்போ படிச்சுன்னு இருக்கோம், படித்து முடிச்சோன்னா நல்லா வேலைக்கு போவோம், நல்லா வேலைக்கு போயிட்டு நம்ம ஜாலியாக கல்யாணம் பண்ணிட்டு ஜாலியாக வீட்டிலேருந்து வீட்டில் விளையாடிட்டு ஹாப்பியாக இருக்கலாம்க்கா, என்னக்கா சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டவுடனே சரி சரிடி நீ சொல்கிறது கரெக்டு தான், பட் இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது, இந்த ஊர் உலகம் என்ன பேசும், எங்கள் வீட்டில் என்ன பேசும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு. அதெல்லாம் பயப்படாதீங்கக்கா, நீங்கள் பையனை கல்யாணம் பண்ணால் தான் நான் அந்த மாதிரி கல்யாணம் பண்ணிட்டு குழந்தை கொடுத்துட்டு ஓடிடுவான், ஆனால் நீங்கள் என்ன கல்யாணம் பண்ணிட்டீங்கன்னா நான் உங்களை விட்டு எங்கேயும் போக மாட்டேன், குழந்தையும் கொடுக்க மாட்டேன், ஆனால் அந்த மாதிரி சந்தோஷம் மட்டும் கொடுப்பேன், விளையாட்டு சம்ம சம்மந்த அப்பா அம்மா விளையாட்டு விளையாடுறதும் சரி, பஜனை பண்ணுறதுக்கும் சரி, சாமி படம் பார்த்து எப்படி அந்த பஜனை பண்ணுறாங்களோ அதே மாதிரி பண்ணுவேன் நான், சாமி என்கிட்ட ஏகப்பட்ட சாமி படம் இருக்குது, நீங்கள் ஓகேன்னு மட்டும் சொல்லுங்கக்கா, தயவுசெய்து என்னை கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொன்னோடனே அந்த அக்காவும் ஓகே சொல்லிட்டாங்க. எனக்கும் ரொம்ப பிடிச்சி போச்சு. அடுத்த பாட்டில் வந்து நான் வந்து நானும் விஜய்க்காவும் கல்யாணம் பண்ணோமா இல்லையா, எப்படி எங்கள் பஜனை தொடர்ந்தது எல்லாமே வந்து நான் உங்களுக்கு பார்ட் டூவில் சொல்லலான்னு இருக்கேன். இந்த கதை பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி ஹைப்புன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வந்திருக்கு, முடிஞ்ச அளவுக்கு எனக்கு நிறைய பாயிண்ட்ஸ் கொடுங்க. நன்றி, வணக்கம்.